Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இன்னைக்கு நான் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டோட பிரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி என்னடா ஹெட்டிங்கில் வேற மாதிரி போட்டிருக்கீங்களா, டை டைட்டில் போட்டிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து மூணாவது நாளாக தங்கத்தோட ரேட் வந்து இறங்க போகுதுங்க. தொடர்ந்து ஏறி தான் நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு தொடர்ந்து மூணாவது நாளாக தங்கத்தில் வந்து ரேட் வந்து இறங்க போகுது. எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். இப்போ வந்துட்டு சீட்டு கட்டாதவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வேணால் யூஸ் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? எப்படி இருக்கணும் ஃபர்தராக இன்னைக்கு வந்துட்டு எவ்வளோ இருக்குன்னா, சாயந்தரம் சொன்ன மாதிரி ஒரு நாற்பது ரூபா நாற்பது ரூபா முப்பது ரூபாயிலேருந்து ஒரு எழுபது ரூபா வரைக்கும் இறங்க பாசிபிள் இருக்குது அப்படின்னா, அது ஃபர்தராக மூவ் ஆன் ஆகி ஒரு ஐம்பது ரூபாயில இருந்துட்டு ஒரு எண்பது ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான பாசிபிள் இப்போக்கி இருக்குது. இப்போ ரேஞ்ச் வரைக்குமே நல்லாவே இதாக இருக்குது. அதனால் வந்துட்டு நாளைக்கு கோல்டு ப்ரைஸில் தொடர்ந்து இறக்குங்க. மூணாவது நாளாக ரெக்கார்டு வந்து பண்ணுது. ஆல் டைம் ஹையை வந்து வச்சுச்சு. வச்சதுல வந்து தொடர்ந்து இறங்கிக்கிட்டே இருக்குது. மூணு நாளாக தொடர்ந்து இறங்கிக்கிட்டு இருக்கு. ஆல் டைம் ஹை வந்துட்டு ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பது. இப்போ வந்து இன்னைக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி இரநூத்தி பத்து. இதுல இருந்துட்டு ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு ஒரு ஐம்பது ரூபா அப்படிங்கிற மினிமம் அப்படின்னு வச்சுட்டா கூட ஒன்பதாயிரத்தி நூற்றி அறுபது டு ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பது அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு கொஞ்சம் வீக்காக இருக்குது. அதனால தான் வந்துட்டு அந்த கொஞ்சம் டிலே கொஞ்சம் இறங்குறது வந்து கம்மியாக இருக்குது. இதே ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்திருந்ததுன்னா நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு எண்பத்தி நாலு ரூபா ஐம்பது காசு அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்ததுன்னா, இப்போ யூஎஸ் டாலர்ஸில் இருக்க இந்த ரேஞ்சிலையும் இந்த நம்ம ரே இதுவும் இருந்ததுன்னா என்ன ஆயிருக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன்பதாயிரத்துக்கு கீழே இல்லைன்னா ஒன்பதாயிரத்துக்கிட்ட வந்திருக்கும். அதனால வந்துட்டு இந்திய ரூபாயோட மதிப்பு வீக்கானா இது மாதிரி தான் கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு ஹை இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்கு, சரிங்களா? அடுத்த ஸ்டெப் என்னன்னா வெள்ளி. அடுத்தது வெள்ளியில வந்துட்டு ரெண்டு ரூபா டவுன் கன்ஃபார்ம்ங்க. இன்னைக்கு வந்துட்டு நூற்றி இருபத்தெட்டு ரூபா இருக்குல்ல, அது வந்துட்டு ரெண்டு ரூபா இறங்குறதுக்கு பாசிபிள் வந்து நல்லாவே இருக்கு. நூற்றி இருபத்தி ஆறு ரூபா கன்ஃபார்ம். இன்னும் ஒரு ப்ளஸ்ஸாக போனஸாக நாளைக்கு இன்னும் கொஞ்சம் இறங்குனுச்சுன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா அப்படிங்கிற ரேஞ்சு கூட வரும். இன்னைக்கு நூற்றி இருபத்தெட்டு ரூபாயில இருக்கு. ரெண்டு ரூபா கன்ஃபார்ம். அந்த இன்னும் ஒரு ரூபாங்கிறது வந்துட்டு தெரியல, அது பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அதனால நூற்றி இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் வரத்துக்கு, சாரி நூற்றி இருபத்தி ஆறு ரூபா கன்ஃபார்ம். நூற்றி இருபத்தஞ்சு வருதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதனால பார்க்கலாம். அதனால வந்துட்டு பார்க்கலாம். இப்போ வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த ஒன்பதாயிரம் வந்ததுன்னா ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் டைம்னு வச்சுக்கிங்க. அதுலேருந்து பாதி பாதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி. இதுக்கு தான் வந்துட்டு நான் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறது. நீங்கள் ஃபிஃப்டி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ இறங்கும் போது திரும்பி ஒரு ஃபிஃப்டி அப்படி ஃபிஃப்டி பர்சன்டேஜ், ஓகேங்களா? ஃபிஃப்டினா ஐம்பது ஐம்பது ரூபா இல்லை, ஃபிஃப்டி பர்சன்டேஜ், ஓகேங்களா? அதனால தான் அப்படி சொல்கிறது, வேற ஒன்றும் இல்லை. கோல்டன் ஸ்பேரோ ஹாய் ப்ரோ. அடுத்து lovely lovely animal hi bro. அடுத்து சேவிங்ஸ் சொல்லுவாங்க, உங்கள் வீடியோக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். குட். அவன் மாதிரி கீழே போகுமா ப்ரோ? சேஞ்சஸ் இருக்கா? இன்றைக்கி சேஞ்சஸ் இருக்குது. கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு ரேட் வந்து இறங்க தான் போகுது நாளைக்கும். அதனால தான் தொடர்ந்து மூணாவது நாளாக அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன்.
என்ன மேபி வந்துட்டு என்னன்னா யூஎஸ்ல வந்துட்டு ரேட் கட் வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துருக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு ஜப்பான் அமெரிக்கா வந்துட்டு ஒப்பந்தம் வந்து அக்ரிமெண்ட் வந்து சைன் ஆச்சுல்ல, அதுவும் ஒரு ரீசனாக இருக்கலாம். ஏன்னா ஜப்பானோட சைன் ஆயிடுச்சு, அடுத்து சைனாவோட சைன் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரீசன் வந்து இருக்கலாம். இந்த மாதிரி ரீசன்ஸ்லாம் என்னன்னா முதல்ல ஒரு ரீசனுக்காக வந்து ட்ரேட் ஆகாது. ரீசன் வரத்துக்கு முன்னாடி இதுதான் ரீசன் அப்படியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸஸ் வரத்துக்கு முன்னாடி அந்த ரீசனை வச்சு ட்ரேட் பண்ணுவாங்க. அது மாதிரி தான் இப்போ வந்து நடந்திருக்கு. மேபி வந்துட்டு எப்படி சொல்றது, வந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி ரேட் கட் வராது அப்படின்னு சொல்லிட்டு கூட மார்க்கெட்டில் வந்து இறக்கிருக்கலாம். ஓகேங்களா? வெயிட்டிங் ஃபார் வீடியோ. கீழே போகுமா சான்ஸ் இருக்கா? முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே தாங்க சொல்ல முடியும். அதுக்கு நடுவில் வந்துட்டு ரேட் கட் இல்லை அப்படிங்கிற மாதிரி நல்ல டீட்டெயில் தெரிஞ்சுன்னா அடிப்பாங்க. கோல்டு ப்ரைஸ் வந்து இறங்கும். இறங்குனுச்சுன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க. விஷ்ணு ஸ்டாலின் எவ்வளோ இறங்கும் ப்ரோ? இப்போக்கி வந்துட்டு ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா வந்து எழுபத்தஞ்சு ரூபா எண்பது ரூபா வரைக்குமே பாசிபிள் இருக்குங்க. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு பத்து பைசா வந்து வீக்காக இருக்குது. எட்டு பைசா சொல்லப்போனால் கரெக்டாக சொல்லப்போனால் எட்டு பைசா வந்து வீக்காக இருக்குது. அது கொஞ்சம் கம்மி பண்ணும், அவ்வளோதான். லவ்லி அனிமல் இன்னும் ஃபர்தராக எப்படின்னா அந்த இருபது டாலரை கட் பண்ணணும். மூவாயிரத்தி முந்நூற்றி இருபது டாலர் இருபது டாலரை கட் பண்ண முடியல. மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு டாலர் வந்தோடனே மேலே போயிருச்சு. அது ஃபர்தராக வந்துட்டு மூவாயிரத்தி முந்நூற்றி இருபது டாலர் கட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் இறக்கம் வந்து ஜாஸ்தியாகவே இருக்கும் நாளைக்கு. ஓகேங்களா? ஹாய் அபி பா Pandian Abhi hi hi. Okay Vishnu Swami okay. Sri Meenakshi ஹாய்ங்க. ஒன்பதாயிரத்தி ஐநூறு வருமா? சமீலா பானு வருங்க, ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும் போல். இப்போ வந்துட்டு இந்த ட்ரெண்ட் ஃபாலோ ஆகிட்டு இருக்கு. அந்த ரேட் கட்டு இல்லை, சாரி ரேட் கட் வந்து கொடுத்தாங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறு வரத்துக்கு பாசிபிள் இருக்குங்க. ரேட் கட் ப்ளஸ் வந்து டேரிஃப் விஷயத்தில் வந்துட்டு ட்ரம்ப் வந்துட்டு ஏதாவது ஒரு நாடு மேலே டேரிஃப் வந்து போட்டுட்டேன் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னா அப்போ வந்துட்டு ஒன்பதாயிரத்தி ஐநூறு பத்தாயிரம் போகிறதுக்கு பாசிபிள் இருக்குது. இந்த வருஷமே பத்தாயிரம் போகும்னு எதிர்பார்க்குறாங்க. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. இந்த வருஷம் தான் இந்த ஏழாம் மாதம் முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு மூணு ரெண்டு மாதம், அங்கே ஒரு ரெண்டு மாதம் நாலு மாதம் இருக்குது. பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு. ப்ரோ அது கரெக்டாலாம் சொல்ல முடியாது ப்ரோ. மண்டே குறையுமானா அதுக்குள்ளார சனி ஞாயிறு இருக்குங்க. சனி ஞாயிறுக்குள்ளார எந்த நியூஸஸ் வேணாலும் மாறலாம். அடுத்தது வந்துட்டு ரஷ்யா வந்து ஏதோ போர் ஒத்திகை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது வந்துட்டு பெரிய நியூஸ் கிடையாது. அது மாதிரி ஏதாவது ஒரு அட்டாக் கூட பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் மாறும்.
பாரதி, நீங்கள் வந்து சில்வர் வந்துட்டு நல்ல ஆப்ஷனாக கேட்குறீங்க. சில்வர் ஒரு நல்ல ஆப்ஷன் சொல்ல முடியாது. அதில் இருக்கிற ஒரு பிரச்சனையை சொல்லிடுறேன். சில்வர் வந்துட்டு இங்கேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூட ட்ராப் ஆகும். இது மாதிரி ரெண்டு மூணு வாட்டி நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு வாட்டி நடந்திருக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால வந்துட்டு என்னன்னா எழுபதாயிரம் இருந்த சில்வர் வந்துட்டு முப்பத்தி எட்டாயிரம் ரூபா வரைக்கும் வந்தது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகி திரும்பி மேலே போன கதையெல்லாம் வேற. இப்போ நீங்கள் இந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அது பாதிக்கு பாதி, பாதி கூட இல்லை, ஒரு எண்பதாயிரம் இல்லை தொண்ணூறாயிரம் வந்தால் கூட நீங்கள் பேனிக் ஆக மாட்டேன்னா நீங்கள் சில்வரில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு போனாலும் நீங்கள் தைரியமாக இருப்பேன் அப்படிங்கிறதுக்காக, போகும்லாம் நான் சொல்ல, அந்த அளவுக்கு போனாலும் நீங்கள் தைரியமாக இருக்கணும். ஏன்னா up and down up and down வந்து சில்வரில் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து கோல்டு அடிக்கிறதோட சில்வர் வந்து அடிக்கிறது ஈஸியாக அடிச்சிருவாங்க. சில்வர் ரேட்டை வந்து இறக்குறது ஈஸியாக இறக்கிடுவாங்க. ஏன்னா எந்த நாட்டோட ரிசர்வ் கரன்சியும் சில்வர் கிடையாது. அதனால வந்துட்டு ஈஸியாக அதை வந்து டவுன் பண்ண முடியும் உங்களால். டுவெண்ட்டி ஃபோர் கேரட்லையும் இதே ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து குறையும். இன்றைக்கி ப்ரைஸ் ரேஞ்சில் வந்துட்டு எப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டில் இன்னொரு பத்து ரூபா சேர்த்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க, அவ்வளோதான். அந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டில் இன்றைக்கி ரேட்டில் வந்துட்டு ஐம்பது ரூபானா ஐம்பத்தஞ்சு ரூபாயில இருந்துட்டு எண்பத்தஞ்சு ரூபா அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் குறையிறதுக்கு வா வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ரேட் என்னன்னு எனக்கு தெரியாது, அதனால் அந்த ரேட்லேருந்து அதை பார்த்துக்குங்க. சில்வரை கெஸ் பண்ண முடியாது ப்ரோ. அதுவும் ஓகே தாங்க, அது கரெக்டாக சொல்ல முடியாது. சடன்லி சில்வரில் என்னென்னா எல்லாரும் வந்துட்டு ஒரேடியாக இன்வெஸ்ட் பண்ணி வைக்க மாட்டாங்க. நீங்கள் நிறைய காசு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் சில்வர் நாளைக்கு நீங்கள் ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஷா ஆயிரம் ரூபா ஒரு நூறு கோடி இருக்குது, நூறு கோடிக்கு நீங்கள் ஷார்ட் அடிச்சிங்கன்னா சில்வரோட ரேட்டை வந்து இறக்க முடியும். அதே மாதிரி ஒரு ஆயிரம் கோடிக்கு நீங்கள் வந்து பை பண்ணிங்கன்னா சில்வரோட ரேட்டை வந்து ஏற்ற முடியும். ஓகேங்களா? சில்வர் இன்வெஸ்ட்மெண்ட் பெஸ்ட்டாக, அதை தான் நான் சொல்லிட்டேன். அந்த ப்ராப்ளம் இருக்குது, அந்த ப்ராப்ளத்தை உங்களால் ஃபேஸ் பண்ண முடியும்னா நீங்கள் சில்வர் வந்து இது பண்ணலாம். சிவம் தேர்ட் லைக் ஓகே. முப்பைக்கு பார்த்தா சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேங்க. சாமுவேல் முப்பைக்கு பார்த்தா சான்ஸ் இருக்குது, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கோல்டில் எப்படி ஃபால் இருக்கும்னா அதாங்க, ரேட் கட் வந்து வரலன்னா கோல்டில் ஃபால் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இல்லை இப்போ ரேட் கட் வரலன்னு சொல்லிட்டு இவ்வளோ இறக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து ரேட் கட் வரலன்னாலும் கொஞ்சம் ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டோட ப்ரைஸ் இன்றைக்கி என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கள், நான் வந்து இது பண்ணுறேன். சுருதி குரு ஒன்பதாயிரத்துக்கு அதான் கேட்குறீங்க, பார்க்கலாம் எப்படின்னு.
நாளைக்கு பண்ணலாம், இல்லைன்னா மண்டே வெயிட் பண்ணி காலையில் மண்டே வீடியோ வந்துட்டு நீங்கள் மண்டே காலையில் வந்துட்டு பழைய ரேட்டுக்கே கட்ட முடியும்னா நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள், சரிங்களா? Nandini madam, Nandini happy life. நாளைக்கு இறங்குது, கன்ஃபார்மாக இறங்குது, ஓகேங்களா? அதனால் வந்துட்டு இன்றைக்கி நீங்கள் கட்ட வேண்டாம், நாளைக்கும் கட்ட வேண்டாம். திங்கட்கிழமை காலையில் வந்துட்டு சனிக்கிழமை ரேட்டுக்கே வந்து உங்களால் கட்ட முடியும்னா நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஐஎன்ஆர் நெக்ஸ்ட் வீக் ஸ்ட்ராங் ஆகுமா? ஐஎன்ஆர் ஸ்ட்ராங் ஆகணும்னா ரிசர்வ் பேங்க் தாங்க விற்கணும். அதை நமக்கு நம்ம சொல்லவே முடியாது. ரிசர்வ் பேங்க் எவ்வளோ வந்துட்டு டாலர் வந்து விற்கிறாங்க, நமக்கு இந்தியாக்குள்ளார எவ்வளோ டாலர் வருது, அதெல்லாம் வந்துட்டு நம்ம கணிக்கவே முடியாது. வெளிநாட்டிலேருந்து முதலீடு வரும்போது அது மாதிரி வந்து இது ஆகிறது தான். லவ்லி அனிமல் பார்த்து பண்ணிடுங்க. Thank you bro. Okay, tariff news bro. Tariff news தான் ஜப்பானுக்கும் அமெரிக்காவுக்கும் சைன் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் இன்னும் வேறு எதுவும் நடக்கலை. பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு. எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஆசை தாங்க, எல்லாருக்கும் ஆசை தான். வந்ததுன்னா சந்தோஷம். இப்போக்கி அந்த மாதிரி எதுவும் நியூஸ் இல்லை. இப்போக்கி வந்து வரணும்னா ஒன்பதாயிரத்தி முந்நூறு வந்து கட் பண்ணணும். அதுக்கு கீழே ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எண்பது. ஏன்னா போன வாட்டி இரநூத்தி எண்பதை கட் பண்ண முடியாமல் அப்படியே ஏறினது தான் கோல்டோட ப்ரைஸு. அந்த ஒன்பதாயிரத்தி சாரி மூவாயிரத்தி இரநூத்தி எண்பது, அந்த மூவாயிரத்தி இரநூத்தி எண்பதை கட் பண்ண முடியாமல் அப்படியே மார்க்கெட் வந்து ஏறினுச்சு. அந்த மூவாயிரத்தி இரநூத்தி எண்பதை வந்து கீழே கட் பண்ணுச்சுன்னா கோல்டோட ப்ரைஸில் வந்து இறக்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்து பத்தாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபா ப்ரோ. நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு கீழே வந்துருங்க. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்துட்டு இங்கேருந்து வந்துட்டு ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து எண்பத்தஞ்சு எண்பத்தி எட்டு ரூபா இறங்கும். ஐம்பத்தஞ்சு ரூபா அப்படின்னா ஒம்பதாயிரத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்து ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அறுபது அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் வரும் நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் கேரட். அதையும் சொல்லிட்டேன். ஓகே, சரிங்களா? இதுதாங்க இன்றைக்கி வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். டெய்லியும் வீடியோ பார்க்குறது பெருசே இல்லைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க, அதுதான் நல்லது. அப்போ தான் பின்னாடி வந்துட்டு நமக்கு வந்து சேஃப் சைடில் இருக்க முடியும். சஜல் ஹாய். அதனால் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. கோல்டோ சில்வரோ எந்த ஒரு இது லேண்டு பாண்டு ஷேர்ஸு எதுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. அது உங்களுக்கே தெரியாமல் ஒரு பெரிய லெவலில் வந்துடும். டெய்லி நம்ம உண்டியலில் காசு போடுற மாதிரி நீங்கள் ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல விஷயமா இருக்கும். கோல்டு வந்துட்டு டெய்லி இன்வெஸ்ட் பண்ண முடியும்னா கோல்டு பீஸ் வாங்குங்க. இல்லைனா வந்துட்டு கோல்டாகவே ஃபிசிக்கலாக வாங்க முடிஞ்சதுன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் ஃபிசிக்கலாகவே வாங்குறது பெஸ்ட்டுங்க. ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு போயிட்டு இருக்குது ப்ரோ. ஆ டுவெண்ட்டி ஃபோரும் ஓகே தாங்க, டுவெண்ட்டி டூவும் ஓகே தாங்க. எதில் வேணாலும் பண்ணுங்கள்.
ரெண்டும் என்னென்னா இதில் வந்துட்டு கொஞ்சம் காப்பர் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, அதில் காப்பர் வந்து கம்மியாக இருக்கும். இல்லைன்னா ஜிங்க் வந்து மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? டுவெண்ட்டி டூ கேரட்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட்னா பியூர் கோல்டு, சுத்தமான தங்கம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் ரெண்டுமே இன்வெஸ்ட் பண்ணலாங்க, வேறெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள், எதுலேயோ இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம். பாரதி, thank you. நன்றி, வணக்கம். உயிர் உலகம் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச எட்டரைக்குள்ளார வந்துடுறேன். ஓகேங்களா? Thank you sir, thank you. நன்றி, நன்றி.